கடவுள் சாலமோனுக்கு 700 மனைவிகளையும் 300 அதிநாட்டியரையும் வைத்துக் கொள்ள அனுமதித்தது ஏன்? இது ஒரு அடங்கா கேள்வி. பதிலளிக்க நாம் பைபிளின் பின்னணி, சுதந்திர விருப்பம், கடவுளின் நீதி மற்றும் சாலமோனின் வாழ்க்கையை ஆராய்வோம். இப்போது சாலமோனின் 700 மனைவிகளும் 300 அதிநாட்டியரும் பற்றிய விடயத்தில் கவனம் செலுத்துவோம். இது ஒரு எண்ணிக்கையாக பார்க்கும்போது அதிர்ச்சிக்குள்ளாக்கும் ஒரு விஷயம். ஒரு நபருக்கே இவ்வளவு அதிகமான பெண்களோடு உறவு என்பது இன்று மதிப்பீடு செய்யும்போது தவறாகத் தெரிகிறது. ஆனால் அந்த காலத்தின் அரசியல் மற்றும் கலாச்சார சூழ்நிலையை கவனித்தால் நாம் சில விவரங்களை புரிந்து கொள்ள முடியும். முதலில், அந்த காலத்தில் அரசர்கள் பல்வேறு அரசியல் காரணங்களுக்காக திருமணங்களைச் செய்தனர். அரசியல் கூட்டணிகள், யுத்த ஒப்பந்தங்கள், சமாதான ஏற்பாடுகள் ஆகியவற்றுக்காக மற்ற அரசர்களின் மகள்களை மணம் புரிந்து வந்தனர். இது அவர்களின் பசை அல்லது ஆசைக்காக மட்டுமல்ல. ஒரு நாட்டின் அரசனின் மகளை மணந்து கொள்வது என்பது அந்த நாட்டோடு நட்பும் சமாதானமும் கட்டுப்படும் என்பதற்கான அறிகுறியாக இருந்தது. சாலமோன் இதற்காகவே பல திருமணங்களைச் செய்ததாக பார்க்கலாம். அடுத்து, சாலமோனின் புத்திசாலித்தனமும் அவரது தீர்மானங்களும் கடவுளால் அனுமதிக்கப்பட்டவைதான். ஆனால் அவரது ஒவ்வொரு செயலும் கடவுளால் ஒப்புக்கொள்ளப்பட்டவை என்று பொருளாகாது. பைபிளில் நாம் பார்க்கிறோம், கடவுள் மனிதனுக்கு சுதந்திர விருப்பம், ஃப்ரீவில் கொடுத்திருக்கிறார். நாம் செய்யும் நல்ல செய்களும் கெட்ட செய்களும் நம்முடைய தேர்வின் விளைவுகள். சாலமோன் தனது சுதந்திர விருப்பத்தின் அடிப்படையில் பல திருமணங்களைச் செய்தார். அதற்காக கடவுள் அவரை உடனே தண்டிக்கவில்லை என்றால் அதில் கடவுள் அனுமதி அளித்தார் என்று அர்த்தமில்லை.